Hello all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு நான் வந்து 250 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நமக்கு தேவையான அளவு, 10 முந்திரி பருப்பு, தயிர் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, அந்த பிரெஞ்சி லீஃபு, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பொடி பார்த்திங்கன்னா நான் normal chilli powder and Kashmiri chilli powder and வந்து கரம் மசாலா, மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஜஸ்ட்டு பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தாங்க. ஸோ அளவாக 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் பன்னீர் 250 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகணுங்கிறது கிடையாது. ஸோ லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இது ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஹீட் வச்சிங்கன்னா அது வந்து பாத்திரத்தில் ஒட்டிக்கும். ஸோ மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதே பாத்திரத்தில் வந்து பன்னீர் பட்டர் மசாலாக்கு தேவையான மசாலாலாம் வந்து இதிலே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்து வச்சுருந்தேன். இதில் ஹாஃப் ஸ்பூன் வந்து இப்போ ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு ஒரு 3 ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து வணக்கி நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணுங்க. ஸோ இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு, அப்புறமா வந்து 2 பச்சை மிளகா, ஆனியன் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நமக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சீக்கிரமாக வணங்கிடும். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாங்க. டொமேட்டோ ஆட் பண்ணதுக்கப்புறமா அது வந்து நல்லா குழஞ்சி வேகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வந்து வந்துடும். ஸோ உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து நான் எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நான் மல்லித்தூளும் கரம் மசாலா, அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு போட்டிருக்கேங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து தனியாக வச்சுருக்கேன். அதை வந்து மசாலா அரைச்சதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ இதெல்லாம் இது கூடவே போட்டு வந்து நம்ம எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்குமே நம்ம கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா அடுப்பில் ஆனில் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தீஞ்சு போயிடும். ஸோ அது ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆகிடுங்க. ஸோ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஆல்ரெடி இருக்கிற ஹீட்லேயே வந்து இது நல்லாவே மிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுதான் வந்து நமக்கு பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான பேஸ்ட் மசாலா. ஸோ இப்போ வந்து நம்ம இன்னொரு பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் விட்டு இதில் வந்து நம்ம முன்னாடியே போட்டிருந்தோம் இல்லைங்களா சோம்பு அரைக்கும் போது, ஸோ அதில் பேலன்ஸ் கொஞ்சம் வச்சுருந்தோம் இல்லைங்களா ஹாஃப் ஸ்பூனு, அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து பிரிஞ்சி லீஃப் அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இது வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து இது கூடவே நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கலர் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ சேர்க்குறேன். ஸோ இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இது வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆக தேவையில்ல, லைட்டாக பச்சை ஸ்மெல் மட்டும் போனால் போதும். ஸோ இதை நல்லா இது பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இது வந்து கெட்டி மசாலாவாக தான் இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் அந்த பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி தண்ணி இதிலேயே ஊற்றிக்கலாங்க. ஸோ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பேஸ்ட்டோட ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்ம பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு 2 minutes to 3 minutes வந்து நம்ம அதை குக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தோன்னா நமக்கு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் அது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும் அந்த பேஸ்ட்டு. ஸோ இது எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுறணும். ஸோ எங்கேயும் அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போ அடுத்து வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பன்னீர் ஆட் பண்ணிட்டு இதுவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் லிட்டு போட்டு மூடினீங்கனாவே போதும். ஸோ 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பன்னீர் வந்து நல்லா குக் ஆகி வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ அது அப்போ தான் வந்து அதோடய ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மசாலாலாம் நமக்கு டேஸ்ட் பண்ணும்போது. ஸோ இதை நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட் போதுங்க. நம்ம அடுப்பும் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து நான் பன்னீர் பட்டர் மசாலா வித் வந்து சப்பாத்தியை தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு best combo, chapati with paneer butter masala நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.